ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
இதை உடனே எதிர்த்து பேசியிருந்தா பெத்தவங்களை கெட்டவங்களா நினைச்சு அவதான் முக்கியம்னு போயிட்டே இருந்திருப்பான். எல்லாத்துக்கும் மேல அம்மா அவளுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அதை நாம உடைக்கணும்னா எதிர்த்து நின்று அடிக்கிறத விட கூட நின்று அடிக்கிறது தான் சரி. இப்போதைக்கு அர்ஜுனும் சரி, பவித்ராவும் சரி, ஏன் அம்மாவும் சரி, நம்ம எல்லாருக்கும் அவங்க ஒன்னு சேர்றதுல விருப்பங்கிற மாதிரியே இருக்கட்டும். ஆனா கடைசியில ஒன்னு சேர போறது அர்ஜுனும் டிடியும் தான்.
என்ன மாமா சொல்றீங்க? மாம்ஸ் அவளை புடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் கூட எப்படி சேர்த்து வைப்பீங்க?
புடிச்சிருக்குன்னு தானே சொன்னா, கழுத்துல இன்னும் மூணு முடிச்சு போடலையே. எந்த அர்ஜுன் எல்லாருக்கும் முன்னாடியும் அவளை பிடிச்சிருக்குன்னு சொன்னானோ அதே அர்ஜுன் அவளை பிடிக்கலன்னு சொல்லணும்.
அவ எப்படி அப்படி சொல்லுவா?
அவன் சொல்ல மாட்டான், நாம தான் சொல்ல வைக்கணும். ஒரு சின்ன மனஸ்தாபம் போதும் அவன் மனசுல உள்ளத வேரோட வெட்டி சாய்க்க. கல்யாணமான புருஷன் பொண்டாட்டியே டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டு வாசல்ல வந்து நிக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது ஒரு விஷயமே இல்லை. ஆனா இதுல நாம ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அர்ஜுன் கிட்டதான். சும்மாவே அன்னைக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப அவளை கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுல இருக்கான். அதனால அர்ஜுனுக்கு முன்னாடி அவ மேல அக்கறை உள்ளவங்க மாதிரியும் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல சந்தோஷப்படுற மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும். இதுவே அர்ஜுன் இல்லாத நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவளை குட்டிக்கிட்டே இருக்கணும். அதை விட முக்கியமான விஷயம், அர்ஜுனே அவளை வெறுக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்களை நாம தான் உருவாக்கணும். இதை மட்டும் நம்ம சரியா செஞ்சிட்டாலே போதும், அர்ஜுனும் அவளும் ஒன்னு சேர்றதை தடுத்துடலாம். நம்ம மேலையும் எந்த வெறுப்பும் வராத மாதிரி செஞ்சிடலாம். இதையெல்லாம் கணக்கு போட்டுதான் அவங்கள ஏத்துக்கிற மாதிரி உங்களை பேச சொன்னேன். இப்ப சொல்றேன், அர்ஜுனுக்கும் டிடிக்கு மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். ஒரு வேலைக்காரனோட ரத்தம் என்னைக்குமே அந்த இடத்துக்கு வரவே முடியாது.
என்ன பே
இது என்ன பேப்பர்?
கிஃப்ட்?
கிஃப்ட். சரி, என்னன்னு காட்டு.
ம், நீ ஃபர்ஸ்ட் காட்டு.
ஓகே, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல காட்டுவோம். உன் பேப்பரை என்கிட்ட கொடு, என் பேப்பரை உன்கிட்ட கொடுக்குறேன்.
ம் சரி.
எப்படி இது?
அதே தான் நானும் கேக்குறேன். எப்படி அர்ஜுன் நான் வரைஞ்சது அதே மாதிரி வரைஞ்சிருக்க?
ம், தெரியலையே பவி. ஒருவேளை இதுக்கு பேர் தான் லவ்வா?
ம், இருக்கலாம்.
என்ன இருக்கலாம், இதாண்டி லவ். நான் எப்படி இருப்பேன்னு தெரியாம நீ கரெக்டா வரைஞ்சல, அதே மாதிரி தான் நான் வரைய நினைச்சத நீ வரைஞ்சிருக்க.
அப்படின்னா நம்ம ரெண்டு பேரோட எண்ணமும் ஒரே மாதிரி இருக்குல்ல அர்ஜுன்?
ஆமா பவி, கரெக்டு தான். ச்சே, இதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு செம்ம எக்ஸைட்மெண்டா இருக்கு. வெளியே சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
யாரு என்ன நம்ப மாட்டாங்கன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
பாட்டி.
பாட்டி, பவிக்காக நான் வரைஞ்ச பெயிண்டிங்கும் பவி எனக்காக வரைஞ்ச பெயிண்டிங்கும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆஹா,
ம், இதோ.
இதை தான் வரைய போறோன்னு எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஆனா எப்படி ஒரே மாதிரியான பெயிண்டிங்கை வரைஞ்சிருக்கோன்னு பாருங்க. லவ்ல இருக்கிறவங்க ஒரே மீட்டர்ல யோசிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை பாட்டி.
அதானே அர்ஜுன் காதலோட தனித்துவமே. ஒருத்தர் சொல்லாமலே அவங்க மனசுல உள்ளத புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான அன்புக்குள்ள அடையாளம். அந்த அன்பு உங்க ரெண்டு பேருக்குள்ள எக்கச்சக்கமா இருக்கு. ரெண்டு பேரோட மூளையும் ஒரே விஷயத்தை யோசிக்குதுன்னா ரெண்டு பேரோட இதயமும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறதா அர்த்தம். நீங்க ரெண்டு பேரும் வரைஞ்சிருக்கிற இதுதான் சாட்சி.
உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த அன்பு இந்த பேப்பரை தாண்டி உங்க வாழ்க்கை முழுக்க குறையாம இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அர்ஜுன்,
ஆ
ஏய், இன்னும் தூங்காம என்னப்பா பண்ணிட்டு இருக்க? பவி, நீயும் இன்னும் தூங்கலையா?
மா, நானும் பவியும் ஒரே மாதிரி டிராயிங் வரைஞ்சிருக்கோமா, அதுவும் சொல்லிக்காமலே.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே, எங்க காட்டுங்க.
பாருங்க.
ரொம்ப பிரமாதமா இருக்குடா. ஆனா நீ வரைஞ்சதை விட பவி வரைஞ்சதுதான் இன்னும் அழகா இருக்கு.
என்னம்மா அதுக்குள்ள கட்சி மாறிட்ட?
சும்மா சொன்னேன்டா, ரெண்டு பேர் வரைஞ்சதுமே ரொம்ப அருமையா இருக்கு, அவங்களோட ஜோடி பொறுத்த மாதிரி. சரி சரி, அதுக்காக ராத்திரியில இப்படி முழிச்சிட்டு இருந்தா எப்படி? டைம் ஆச்சுல, வா வந்து படு. பவிக்கும் நாளைக்கு ஆஃபீஸ் இருக்கு, அவளும் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏய், என்ன பாக்குற? ஏதோ ஃபாரின்ல இருந்து வந்ததுனால எல்லார் முன்னாடியும் நீ பவிய பிடிச்சிருக்குன்னு சொன்ன, அதை நாங்க ஏத்துக்கிட்டோம். அதுக்காக ஒன்னா ஒரே ரூம்ல தான் தங்குவேன்னுலாம் சொல்லிடாதப்பா.
ஐயோ அம்மா.
டேய், விளையாட்டுக்கு சொன்னேன்டா. நீ அப்படி சொன்னாலும் பவி அதுக்கு என்னைக்கும் இடம் கொடுக்க மாட்டா. ஏன்னா அவ எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, நேரமாச்சு, வா போய் தூங்கலாம்.
ம்,
அத்தை, நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை. வா.
நினைச்சு பார்த்தா உன் நிலைமை ரொம்ப பாவமா இருக்கு டிடி. அர்ஜுனோட சேர்ந்து வாழணும்னு நீ எப்படியெல்லாம் ஆசைப்பட்ட, ஆனா உன்னோட ஆசை வெறும் ஆசையாவே போயிடுச்சு பாரு. ஒரு பொண்ணா உன்னோட இந்த லவ் ஃபெயிலியர் எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
உன்ன
ஏண்டா அவளே கடுப்புல இருக்கா, நீ வேற ஏண்டா அவளை ஏத்தி விடுற?
படத்துலலாம் பசங்களோட லவ் ஃபெயிலியர் தான் அதிகமாக காட்டுறாங்க. நானாவது கேர்ள்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல காட்டலாம்னு நினைச்சேன்.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா கொன்னுடுவேன் உன்னை.
ஆ, நான் ஸ்டாக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்க ப்ரொடக்ஷனுக்கு அனுப்பிடுங்க. கொஞ்சம் சீக்கிரம் சார், ரெண்டு நாள்ல டெலிவரி இருக்கு. பார்த்துக்கோங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன். நீயா?
இந்தா காஃபி.
ஐயய்ய, என்ன இவன் இப்படி இறங்கிட்டான்?
நீ எதுக்கு அர்ஜுன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
இதுல என்ன இருக்கு? ஜஸ்ட் ஒரு காஃபி தானே. பிஸ்னஸ் வேலையா நீயே பிஸியா இருக்க. என்னோட சின்ன ஹெல்ப் இது. இதுல ஆச்சரியமா பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுவும் இல்லாம லைஃப் பார்ட்னருக்கு காஃபி கூட போட்டு தராதவன்லாம் ஒரு ஆம்பளையா என்ன? இது புடி.
ஆ.
ஸ்ட்ராங் காஃபி ஸ்பெஷலான கப்புல.
என்ன டிவி விளம்பரம் போல சொல்றான்? அர்ச்சனா, உன் அண்ணன் டோட்டலா காலி.
என்ன அர்ஜுன் இதெல்லாம்?
ஏன் நல்லா இல்லையா?
நல்லாவே இல்ல. இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சா இருக்கு. ஆரம்பத்துல நான் உனக்கு செஞ்சதெல்லாம் கிரிஞ்சுன்னு சொன்னேன், இப்ப நீயே இப்படி பண்றியா அர்ஜுன்?
இல்ல, உனக்கு பிடிக்கும்னு நினைச்சு இதெல்லாம் பண்ண.
ஐயோ அதான் வேண்டான்னு சொல்றேன். எனக்கு பிடிக்கும்னு நினைச்சு நீ செய்யறதெல்லாம் எல்லா நேரமும் ஒர்க் அவுட் ஆகாது. நீ எப்பவும் போலவே இரு, அதான் எனக்கு பிடிக்கும். இனிமே இந்த மாதிரி சில்லியான விஷயம்லாம் பண்ணாத அர்ஜுன். ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்திருக்க, அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கோ, சரியா?
இவனுக்கு வேணும். அவ ஒரு ஆளுன்னு அவளுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்தான் பாரு, தேவைதான் அவனுக்கு.
ஏய் விடு அர்ச்சனா, நாம எதிர்பார்த்த மாதிரி ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுல்ல, நல்லதுதான்.
அர்ஜுன், ஏ என்ன கோவமா?
ஆமா.
ஆ, எங்க பாத்தியா?
இப்ப எதுக்கு இதை கையில வச்சு நின்னுட்டு இருக்க? இதான் கிரிஞ்சா இருக்கே. அங்க எல்லாரும் முன்னாடி என்ன நோஸ் கட் பண்ணிட்டு இப்ப என்ன சாரி கேட்க வந்தியா?
ம், இல்லையே. தப்பு பண்ணாதானே சாரி கேட்கணும்.
கரெக்ட், தப்பு என் மேலதான். உனக்காக எஃபோர்ட் போட்டு இதை ரெடி பண்ணிட்டு வந்தேன்ல, அதான் என் தப்பு.
ம், இல்ல, நீ இதை ரெடி பண்ணதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா அதை கொடுத்த விதமும் இடமும் தான் தப்பு. என்ன பாக்குற? டேடிக்கு முன்னாடியே நம்ம இப்படிலாம் பண்ணணும். ஒரு வகையில அவளும் உன்னை விரும்பிருக்கா, உன்னைதான் கல்யாணம் பண்ணணும்னு மனசுல ஆசையும் வளர்த்திருக்கா. அப்படி இருக்கிறப்போ அவளுக்கு முன்னாடி நீ இப்படி செஞ்சா அவளுக்கு கஷ்டமா இருக்காதா?
ஆனா அவதான் நம்ம ஒண்ணு சேர்றதுல எந்த கவலையும் இல்லாத மாதிரி பேசினாலே.
வெளியே அப்படிதான் பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அந்த சோகம் இருக்கதான் செய்யும். அதுவும் குறிப்பா பொண்ணுங்க தான் ஆசைப்படுற பையன் இன்னொரு பொண்ணோட பேசி பழகுனாலே ரொம்ப பொசசிவ் ஆகிடுவாங்க. அதனாலதான் நான் உன்னை திட்டுற மாதிரி நடிச்சேன். நம்மளோட சந்தோஷத்தை பார்த்து இன்னொருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு முன்னாடியாவது அப்படி இருக்காம நடந்துக்கிட்டா அது நல்லா இருக்கும்ல. அதான் நீ எனக்காக செஞ்ச கியூட்டான விஷயத்த கூட கிரிஞ்சுன்னு சொன்ன. போதுமா? ரொம்ப thanks எனக்காக காஃபி எல்லாம் போட்டு கொடுத்ததுக்கு.
எப்படி இருக்கு?
காஃபியை விட இந்த கப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ஆனா டிடி சொன்னதுல ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கு பவி.
என்னது?
நான் உனக்கு கிடைச்சது உன்னோட லக்குன்னு அவ சொன்னால, ஆனா உண்மையாவே நான் தான் லக்கி. மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்தாலும் அவ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்ச பாரு. இப்படி ஒரு கேரக்டர் யாருக்கும் வராது. இந்த மாதிரி கேரக்டர் உள்ள பொண்ணுங்கெல்லாம் யாருக்கும் அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடாது. அந்த வகையில I am very very happy.
ஏய், ஏய், என்ன பண்ற?
ஒரு ஹக்கு.
அது அதெல்லாம் நீங்க அமெரிக்கால வச்சுக்கோங்க சார், இங்க not allowed.
நீ சொன்னதுக்கு ஜஸ்ட் ஒரு பாராட்டு பவி.
அது கை கொடுத்து கூட பாராட்டலாம்.
ஓ அப்படியா? சரி கை கொடு. ம், எப்படி என்னோட பாராட்டு நல்லா இருந்துச்சா?
சரிதா, அர்ஜுன் எங்க?
ஆ, ரூம்ல தான் இருக்கான்.
ஆ, கொஞ்சம் கூப்பிடுறியா?
ஆ, அர்ஜுன், அர்ஜுன்.
போலாமா?
அர்ஜுன் வந்துட்டோம். அவன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு.
என்ன பாட்டி?
இரு, அவன் வரட்டும்.
ஆ ம்
என்ன நீ காலையிலேயே அம்மா ஏதோ கணக்கோட வந்திருக்காங்க, என்னவா இருக்கும் தெரியலையே.
அதான் எனக்கும் புரியல, என்னன்னு பாப்போம்.
என்னம்மா கூப்பிட்டீங்க?
கூப்பிட்டது நான் தான் அர்ஜுன்.
சொல்லுங்க பாட்டி.
நீ அமெரிக்கால இருந்து திரும்பி வந்ததும் நான் உன்னை ஒரு கேள்வி கேட்டேனே, ஞாபகம் இருக்கா?
தெரியலையே பாட்டி, என்ன கேட்டீங்க?
அதுக்குள்ள மறந்துட்டியா? உன் ஃபியூச்சரை பத்தி என்ன டிசைட் பண்ணி வச்சிருக்க? இன்னும் புரியுற மாதிரியே கேட்கட்டுமா? உன் கல்யாணத்தை பத்தி நீ என்ன முடிவுல இருக்க சொல்லு.
என்ன பாட்டி திடீர்னு இந்த டாபிக்லாம்?
பின்ன வேற எப்ப பேச சொல்ற? அன்னைக்கு கேட்டதுக்கு என் மனசுல இப்போதைக்கு யாரும் இல்லைன்னு சொன்ன, அதனால டைம் கொடுங்கன்னு சொன்ன. அது ஒரு வகையில சரியா இருந்துச்சு, நானும் சரின்னு விட்டுட்டேன். ஆனா இப்பதான் நீ பவிய விரும்புறதா சொல்லிட்டல, அதனாலதான் கேக்குறேன், நீ என்ன முடிவு பண்ணிருக்க?
ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறீங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவும் பண்ணிட்டீங்க. அப்படின்னா சீக்கிரமா அதுக்கான ஏற்பாட பண்ணணும்ல. நீ ஏதாவது சொன்னாதானே அதுக்கான வேலையை நான் செய்ய முடியும்.
அண்ணி, அம்மா இவ்ளோ ஸ்பீடா இருக்காங்க, அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிருவாங்க போலே. அதுக்கு தான் நான் உடனே ஏதாவது செய்யணும்னு சொன்னேன். என்னைக்கு உங்க அண்ணன் நாம சொல்றத காது கொடுத்து கேட்டிருக்காரு.
யோசிச்சுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடலாமா?
ஐயோ பாட்டி, எதுக்கு இவ்வளோ அவசரம்?
நீ அமெரிக்காக்கு போனப்ப இருந்த சின்ன பையன் இல்லடா, உனக்கும் கல்யாண வயசு ஆயிடுச்சு.
கரெக்டு தான், ஆனா உடனே கல்யாணத்துக்கு நாள் குறிக்கிறதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் விரும்பவே ஆரம்பிச்சிருக்கோம். மனசுக்குள்ள பட்டாம்பூச்சியெல்லாம் லைட்டா பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் கொஞ்சம் வெயிட்டா பறக்கட்டுமே. நீங்க ஃபியூச்சரை பத்தி தானே கேட்டீங்க.
ம் ம்.
நானே வேணும்னா கொஞ்ச நாள் பிசினஸ் ஒர்க்கை கவனிச்சுக்கிறேன்.
ஆ
நம்ம கம்பெனி பொறுப்பு அர்ஜுன்?
பின்ன வெளி கம்பெனிலயா வேலைக்கு போவேன்? நம்ம கம்பெனில தான்.
ஏய், இது என்னடா புது கதையா இருக்கு?
ஆமா பாட்டி, எனக்கு படிச்சு முடிச்சுட்டு வந்து வீட்லயே இருக்க கடுப்பா இருக்கு.
ம்
கல்யாணத்தை நான் கொஞ்சம் பொறுமையா பண்ணிக்கிறேன். ஆனா அது வரைக்கும் நான் கம்பெனி நிர்வாகத்தை ஏத்துக்கிறேன். என்ன சொல்றீங்க?
ம்
ஆமா பாட்டி, அர்ஜுன் சொல்றதும் எனக்கு சரியாதான் படுது. கொஞ்ச நாளைக்கு நாங்க பேசி பழகி ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. அதுவும் இல்லாம அர்ஜுன் சொன்ன மாதிரி அவன் கம்பெனி பொறுப்புக்கு வந்துட்டா உங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்ல. அதான் பாட்டி.
ம் ரொம்ப அக்கறை தான் என் மேல. சரி போங்க, ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு கொஞ்சம் டைம் இருந்தா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்படியே நடக்கட்டும்.